Praise the Lord இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம் Ephesians chapter 6 verse 10 கத்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் Be strong in the Lord and in his mighty power ஹalleluya இந்த உலகத்தில் அநேக நாட்கள் நமக்கு உபத்திரவங்கள் நிறைந்ததாக தான் காணப்படுகின்றது அப்படிதானே அப்போ இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு உபத்திரவத்தின் மத்தியில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இல்ல ஏதோ ஒரு கடினமான பாதையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம் உங்களுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது சில சூழ்நிலைகளை பார்த்து நீங்க என்ன செய்றீங்க சோந்து போறீங்க அவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே முடிந்ததுன்னு சொல்லி நீங்களே தீர்மானித்து கொள்றீங்க அப்போ அந்த காரியங்கள்ல நம்ம மேற்கொள்கிறதுக்கு நமக்கு பலன் தேவை அப்போ அந்த பேலன் எனக்குள்ளே இல்லையே என்னால் இந்த காரியத்தை மேற்கொள்ள முடியலையே நினச்சி நீங்கள் கவலையோடு இருந்தீங்கன்னா நமக்கு தேவன் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் நம்ம கத்தருடைய பிரச்சனத்துல போய் காத்திருந்து கத்தரிடத்துல நம்ம பேச பேச ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள ஒரு புதிய கத்தர் நமக்கு தருவார் அதான் வேதவசனம் சொல்கிறது கத்தரில் நம்ம என்ன செய்யணுமா பலப்படணுமா நம்ம கத்தருடைய பிரச்சனத்தை உணர்கிற பிள்ளைகளாக நம்ம இருந்து கத்தர் என்னோட கூட இருக்கிறார் கத்தர் என்னோட பேசுறார் அப்படின்னு சொல்லி நம்ம அவர் கொடுக்கின்ற பலத்துல நம்ம வாழ்கின்ற பொழுது நம்மளால காரியங்களையும் சரியாக ஹேண்டில் பண்ண முடியும் எல்லா காரியங்களையும் நம்மளால அவருடைய ஓவர் ஓவர்கம் பண்ண முடியும் அதே சமயம் அதே சமயம் நம்மளால அவருடைய கிருபைனால நம்மளால மேற்கொள்ள முடியும் இந்த வேத வசனம் நம்மளை பலப்படுத்தும் நம்ம வாழ்க்கையில சோந்து போயிருக்கும் பொழுது இந்த வேத வசனத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து உங்களோட பேசுவார் அவர் உங்களை பலப்படுத்துவார் நீங்க ஆவில நிரம்பி செபிக்கின்ற பொழுதும் பலனை தருவார் அப்போ நீங்க கத்த கத்தரை சார்ந்திருந்து கத்தரோட ஒரு ஐக்கியத்துல நீங்க இருந்தீங்கன்னா வேத வசனத்தை வாசித்து தியானிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா நல்ல ஜபம் பண்ணி ஆவில நிரம்பி ஜபிக்கிற பிள்ளைகளாக நீங்க இருந்தீங்கன்னா எல்லாவற்றிலும் நீங்க ஒரு புதிய பலனை பெற்றுக்கொண்டு எல்லா காரியங்களும் செய்யறதுக்கு கத்தரே உங்களுக்கு உதவி செய்வார் பலப்படுத்துவார் அப்ப நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க என்னால் ஜெபிக்க முடியல என்னால் எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல என் வாழ்க்கையில் ரொம்ப சோகமா இருக்குது அப்படின்னா நீங்க கத்தருடைய பிரச்சனத்தை போய் காத்திருந்து ஜோம் பண்ணுங்க அந்த இடத்துல பிரச்சனத்துல போய் எதை குறிச்சு யோசிக்காம ஆண்டவருக்கு நீங்க ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்க அப்பொழுதே தேவனுடைய பிரசனை உங்களை நிரப்பும் அவருடைய பிரசனை உங்களை நிரப்புகின்ற பொழுதே உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஸ்ட்ரென்த்தை நீங்க பெற்றுக்கொண்டது மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும் அப்போ நீங்க கத்தருடைய பிரசனத்துல நீங்க என்ன செய்யணும் பலப்படணும் கத்தருடைய வார்த்தையின் மூலமாக நீங்க என்ன செய்யணும் பலப்படணும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற வல்லமையில நீங்க என்ன செய்யணும் பலப்படணும் கத்தர் அதை தான் விரும்புகிறார் நீங்க இப்படி சோர்ந்து போய் கவலையோட இருக்கணும்னு சொல்லி கத்தர் விரும்புகிற தேவன் அல்ல நீங்க அவருக்குள்ள நீங்க வாழணும் அவருக்குள்ள நிலைத்து இருக்கணும் நீங்க அவருக்குள்ள இருந்து நீங்க பலப்படணும்னு சொல்லி தான் கத்தர் எதிர்பார்க்கிறார் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த நாள நீங்க அர்ப்பணிங்க நம்ம எல்லாரும் செபிக்கலாமா எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே கத்தாவே பிள்ளைங்க இந்த நாள் ஆண்டவரே சோர்ந்து போய் துக்கத்தோட இருக்கிறாங்க ஆண்டவரே சப்பா எந்த காரியங்களும் என்னால செய்ய முடியலையே என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு இழப்பு இருக்குதே இதை நான் எப்படி நான் மீண்டு வருவேன் சொல்லி ஆண்டவரே சப்பா சோந்து போய் கவலையோட இருக்கிறாங்க அண்டவர் இந்த நாளில் பிள்ளைங்களை பலப்படுத்துங்க உடைய வார்த்தையின் மூலமாக பலப்படுத்துங்க உடைய பிரசனத்தினால பலப்படுத்துங்க அவையானவரே எஸ்ஸப்பா நீங்க தகப்பன உங்களுடைய வல்லமையினால ஆண்டவர் பிள்ளைங்களை பலப்படுத்துங்கப்பா நீங்க உதவி செய்யுங்க இந்த சூழ்நிலைகளை ஆண்டவரே எஸ்ஸப்பா மீண்டு வரதுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆளுகை செய்யுங்க மகிமைப்படுங்க இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் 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 இனி உங்களுக்கு எப்பயாச்சும் இந்த மாதிரி ஒரு காரியங்களை உங்களுக்கு சோர்வடைய செய்துனா கத்தருடைய பிரசனத்துல போய் நீங்க ஜபம் பண்ணுங்க அவருடைய வசனத்தை வாசிங்க தியானிங்க நிச்சயம் கத்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பலனை தருவார் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸ் டே